பரலோகமே உம்மை துதிப்பதா கர்த்தாவே அங்கே வாழ்கிறேன் ஆலயத்தை உண்மை துதிக்கிறோ சர்ச்சாவே எழுந்தருளோ பரலோகமே உம்மை துதிப்பதா கர்த்தாவே அங்கே வாழ்கிறேன் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே எழுந்தருளோ துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக தூண்டி துதிக்கிறோ அல்லேனுயா துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதிக்கிறோ பரலோகமே உம்மை துதிப்பதால் கத்தாவே அங்கே வாழ்கிறீ ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ கத்தாவே எழுந்தருடோ உந்த நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீ உந்த நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்தி துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதிக்கிறோம் அண்ணேனுயா துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதிக்கிறோம் பரலோகமே உண்மை துதிப்பதார் கத்தாவே அங்கே வாழ்கிறே ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கத்தாவே எழுந்தருகிறோம் உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை சர்வ சிருஷ்டிகரே உம்மை போல் ஒரு சர்வ சிஸ்டிகரே துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதுக்கிறோயா துதிக்கிறோம் துதிக்கிறோ ஒன்றாக கூடி துதிக்கிறோம் பரலோகமே உண்மை துதிப்பதார் கத்தாவே அங்கே வாழ்கிறே ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ கத்தாவே எழுந்தருளோ துதியும் கணமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்தோகிறோ துதியும் கணமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்தொகிறோ துதிக்கிறோம் துதிக்கிறோம்

ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ கர்த்தாவே எழுந்தருளோ பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே எழுந்தருளோ துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதிக்கிறோம் அலேலுயா துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூடி துதிக்கிறோம் அலை ஆண்டவரை துதிப்போம் ஜெயம் எடுப்போம் ஆமே